வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான காஞ்சி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது காஞ்சி காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியில் வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. பார்டர் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்த கலெக்ஷன் தான். நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிங்கன்னா இதில் பார்க்குற சாரீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இது எப்போவுமே வந்து ட்ரெண்டிங்காக உள்ள ஒரு சாரீ. அதே மாதிரி கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல சாரீ கிடைக்கும்போது டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் கலம்காரி ப்ளவுஸு மேட்சிங்காக வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் சாரீ கூட வாங்கிக்க முடியும். இது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி நல்லா அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதும். இது ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டால் தான் பிடிக்கும்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஸ்டார்ச் நிற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிற்கும். ஏன்னா அதுவும் சிலருக்கு ஒரு டவுட்டாக கேட்குறாங்க, இதில் ஸ்டார்ச் போட்டால் நிற்குமான்னு. கண்டிப்பாக நிற்கும். ஏன்னா காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால ஸ்டார்ச் போட்டால் கண்டிப்பாக நிற்கும். இந்த சாரியில் வந்து கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இதில் இருக்க சாரீ எல்லாமே டபுள் கலர் த்ரெட்டில் தான் வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு டபுள் ஷேடு தெரியும். நீங்கள் சாரியை பார்க்குற மாதிரியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம், ஏன்னா இது ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாகவும் இருக்கலாம், கொஞ்சம் டார்க்காகவும் இருக்கலாம். அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சா சாரீ டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகிலாம் வராது. இந்த சாரீ வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. உங்களுக்கு காஞ்சி காட்டனில் ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. அதனால் சாரீ ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ரொம்ப அதாவது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு இதோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி கலரும் உங்களுக்கு கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா தெரியும். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இன்னும் வி சாரீஸை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம குரூப்பில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது, என்ன மாதிரியான சாரீலாம் நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஒரே இடத்துல எல்லா சாரியும் வாங்க முடியுமானா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்க முடியும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் இந்த சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். உங்கள் சாரீ கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக தான். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.